ஹாய் மக்கா. மக்கா நம்ம அன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா வடபழனி லோட இறக்க வந்தோம். வடபழனி எங்கன்னா விஜயா மாலுக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல நம்ம காலையில் எட்டு மணிக்கு வந்துட்டோம். ஆனால் லோடு இறக்குறவங்க இன்னும் வரல. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் லோடு இறக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் சரி விஜய் மால் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் உள்ளே குறைஞ்சது நிறைய பேர் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. நானும் சரி சும்மா பார்த்துட்டே தான் இருக்கோம். அதுக்கப்புறம் உள்ளே உள்ளே போய் காட்டுறேன். நிறைய பேர் யார் யாரெல்லாம் விஜய் மாலுக்குலாம் வந்திருக்கீங்களோ மறக்காமல் நம்ம ஐடியில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உள்ளே போய் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். பாய். ஹாய் மக்கா. மக்கா நம்ம வந்து அந்த மாலுக்குள்ளே போனோம். அது வீடியோ எடுக்க முடியல. அதனால் நம்ம மாலுக்கு மேலே பத்தாவது ஃப்ளோரில் இருக்கோம். அந்த இதை காட்டுறேன் பாருங்க, அப்படி பாருங்க மக்கா. மேலே இருந்து பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது மக்கா. யாரெல்லாம் அந்த ஃபோரம் மாலுக்கு வந்திருக்கீங்களோ மறக்காமல் நம்ம ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்கா.